Hello friends, welcome to DD குடும்பம். இன்றைக்கி சுவையான சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலாம் பார்க்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். சிக்கனில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. மஞ்சள்தூள் போட்டு தயிர் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். வெறும் மிளகாத்தூள் சேர்த்துட்டு சிக்கனுக்கு தகுந்த மாதிரி உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டுக்கோங்க. கெட்டியான தயிராக எடுத்துக்கோங்க, தண்ணியான தயிர் சேர்க்காதீங்க. இப்போ இந்த மாதிரி கலந்து அரை மணி நேரம் ஊற வச்சிட்டிங்கன்னா நல்லா சாஃப்டான சிக்கன் உங்களுக்கு கிடைக்கும். வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகா, எண்ணெய், பட்டை, லவங்கம், ஏலக்காய், தயிர், வெறும் மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, எலுமிச்சைச்சாறு, நெய், சிக்கன். இப்போ நம்ம 750 கிராம் சிக்கன் எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி வந்து 600 அரிசி வந்து சேர்த்து செய்ய போகிறேன். சிக்கன் அதிகமாக இருந்தால் தான் நம்மளுக்கு பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அடிகனமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம டம் போட்டு தான் செய்ய போகிறோம். 100 கிராம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். 30 கிராம் நெய் சேர்த்துக்கிறேன். பட்டை 3, ஏலக்காய் 3, லவங்கம் 3 சேர்த்துக்கிறேன். இன்றைக்கி நம்ம 600 அரிசியில் செய்ய போகிறோம். இப்போது நல்லா பொரிஞ்சதும் பச்சை மிளகாய் 4 சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து 4 வெங்காயம், 1 கிலோக்கு 8 வெங்காயம், அரை கிலோவுக்கு 4 வெங்காயன்ற கணக்கில் சேர்த்துக்கிறேன் நான். உப்பு. இந்த வெங்காயம் வந்து நல்லா வதக்குங்க, பொன்னிறமாக ஆகிற வரைக்கும். நம்ம வெங்காயம் வதக்கத்தில் தான் இருக்குது நம்ம பிரியாணி வந்து டேஸ்ட்டு. 1.5 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்கிட்ட பேருக்கு சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வந்து அந்த தொக்கு மாதிரி வரும் அந்த அளவுக்கு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டோன்னே, ஏன்னா நம்மளுக்கு அடி பிடிக்கும். நல்லா வதங்கிட்ட பிறகு நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து 3 தக்காளி பெரிய தக்காளியாக சேர்த்துருக்கேன். 150 கிராம் கணக்கில் தக்காளி சேர்த்துட்டு கொத்தமல்லி புதினாலாம் சேர்த்துக்கலாம். நம்ம தயிர் வந்து நம்ம சிக்கன்லேயே சேர்த்துருக்கனால இப்போது நம்ம வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கஞ்சி கம்மியாகவே சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி, புதினா, தயிர் வந்து ஒரு 30 கிராம் அளவு சேர்த்துருக்கேன். பெரிய ஸ்பூனாக இருந்தால் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது வந்து தொக்கு மாதிரி வரும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். தக்காளியெல்லாம் வந்து நல்லா வதங்கி நல்லா நம்மளுக்கு தொக்கு மாதிரி வரும். இப்போ நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம்.
சிக்கன் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. நம்ம இன்றைக்கி வந்து டம் போட்டு செய்ய போகிறோம். அதனால் சிக்கன் வந்து இதிலே நல்லா நம்ம வதக்கணும். மூடி போட்டு நல்லா வதக்க விட்டுடலாம். இப்போ வந்து இந்த அழாக்கில் ஒரு அழாக்கு அரிசி எடுத்திருக்கேன். அந்த டம்ளரில் ஒன்று எடுத்திருக்கேன் அரிசி. 600 அரிசி கணக்கு. இது ஒரு அழாக்கு வந்து அரை கிலோ. நான் ஒன்றரை ஒன்றரை டம்ளரில் தண்ணி வச்சுட்டு ஒரு சைடு வந்து நல்லா காய வச்சுக்கிறேன் தண்ணி. ஒரு சைடு வந்து சிக்கன் நம்மளுக்கு நல்லா வேகுது. அரிசி வந்து நம்ம வெங்காயம் தக்காளி அரியும் போது ஊற வச்சுக்கோங்க. நல்லா தண்ணி இருத்து வச்சுருக்கேன் அரிசியில். கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது நம்மளுக்கு அரிசியில். இப்போது வெந்துச்சான்னு பார்க்கலாம். சிக்கன் நல்லா வதக்கிடுங்க. சிக்கன் கொஞ்சம் வெந்துட்ட பிறகு நம்ம வந்து தண்ணி அரிசி எல்லாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா வெந்துச்சு. இப்போ மிளகாத்தூள் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ரொம்ப வதக்காதீங்க. மிளகாத்தூள் போட்டு 2 கலர் கலரிட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். சுட தண்ணி தாங்க ஊற்றணும். இப்போ கறி வந்து நல்லா வெந்துச்சு. மூடி போட்டு நம்ம வேக வச்சுருக்கோம். இப்போ வந்து அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நம்ம அரிசி வந்து நல்லா வந்து தண்ணியில் ஒரு சைடு வந்து நான் கல் வச்சுருக்கேன், ஹை ஃப்ளேமில் வச்சுருக்க கல். இப்போ மூடி போட்டு அரிசி வந்து நல்லா வேகட்டும். கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. நம்ம டம் போடும்போது நம்ம வாழை இலை போட்டு மூடி தான் நம்ம டம் போட போகிறோம். இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது. இப்போ பாருங்கள், சுத்தமாக தண்ணி இல்லை. இப்போ இந்த டைமில் வாழை இலை போட்டு மூடிக்கோங்க. மூடிட்டு தட்டு போட்டு வெயிட்டு வச்சுக்கோங்க. நான் வந்து இப்போ ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க 20 நிமிஷம். நம்ம ஏற்கனவே ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கோம் கல். இப்போ வந்து நம்ம டம் போடும்போது ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடணும். இப்போ வந்து 20 நிமிஷம் ஆயிடுச்சு. 20 நிமிஷம் கரெக்டாக இல்லை 15 மினிட்ஸு அவ்வளோதாங்க டைமிங்கு. இப்போ நம்ம எடுத்துடலாம் அந்த வாழை இலை. வாழை இலை மேலே தண்ணிலாம் இருக்கும், அதனால் பார்த்து எடுத்துடுங்க. பாருங்கள், பிரியாணி நல்லா இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா வெந்துச்சு, நல்லா வெந்துச்சு பிரியாணி. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், சிக்கன் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.